மோடி மீண்டும் பிரதமரானால் 100 நாள் வேலை திட்டம் ரத்தாகும் என பொய் பிரச்சாரம் செய்யும் ப.சிதம்பரம் குடும்பத்துடன் மன்னிப்பு கேட்க வேண்டும் என பாஜக தேசிய செயலாளரும் சிவகங்கை தொகுதி வேட்பாளருமான ஹெச்.ராஜா வலியுறுத்தியிருக்கிறார். அம்பேத்கர் பிறந்தநாளையொட்டி காரைக்குடியில் உள்ள அவரது சிலைக்கு மாலையிட்டு ஹெச்.ராஜா மரியாதை செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காங்கிரஸ் கட்சி நீட் விவகாரத்தில் இரட்டை வேடம் போடுவதாக குற்றம் சாட்டினார். மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்தது நீதிமன்றத்தின் கருத்து எனவும், ப. சிதம்பரமும் அவரது மனைவி நளினி சிதம்பரமும் பணத்திற்காக என்ன வேண்டுமென்றாலும் செய்வார்கள் எனவும் விமர்சித்தார். ஆதாரத்தின் அடிப்படையில் மட்டுமே தான் பேசி வருவதாக குறிப்பிட்ட அவர், ப. சிதம்பரம் எப்போதும் பொய்யுரைப்பவர் என குற்றம் சாட்டினார்.
பாராளுமன்ற தேர்தலில் 2014 தன்னுடைய மகனுக்கு வாக்கு கேட்டு போகும்பொழுது 100 நாள் வேலை திட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்த ஒவ்வொரு தாய்மார்கிட்டையும் போய் மோடி அவர்கள் பிரதமராக வந்தால் 100 நாள் வேலை திட்டத்தை நிறுத்துவார்னு பொய் பரப்பினாரா இல்லையா? அது நடந்ததா? ப.சிதம்பரம் அவர்கள் குடும்பத்தோடு பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும்.